அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல்
அவருக்கு வேலை அங்கே வேலை செய்கிறாருல்ல, அவர் சரி.
தொண்ணூற்றி நான்காவது வாரம். திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்கள் நடுவர்.
அப்புறம் அவங்க பெல் கம்பெனின்னு இருக்குல்ல, பாரத் எது
அவர்களை வணங்கி அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல் வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு.
எங்கள் பெரிய டைரக்டர்
செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செம்மா செய்யாமை யானும் கெடும்.
சொன்னார். ஆனால் மணல்குடி வந்து
பொருள்: செய்யக்கூடாததை செய்வதால் கேடு ஏற்படும். செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் கேடு ஏற்படும்.
கொதிகலன்.
குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. பொருள்: நன்றாக சிந்தித்து பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறாகும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். பொருள்: எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாக செய்யக்கூடாத முயற்சி இறுதியில் முடங்கி போய்விடும். குறள் எண் நானூற்று அறுபத்தி ஒன்பது. நன்று ஆற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. பொருள்: ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூட செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பி தரும் தாக்கும். குறள் எண் நானூற்றி எழுபது. எள்ளாத எண்ணி செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. பொருள்: தம்முடைய நிலைமைக்கு மாறான செயல்களை உயர்ந்தோர் பாராட்ட மாட்டார்கள் என்பதால் அவர்கள் பழித்துரைக்காத செயல்களையே செய்திடல் வேண்டும். ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னை. நன்றி, வணக்கம்.